நேத்து ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் இன்னும் ஒரு நபரும் வந்து கைது செய்யப்படுறாங்க, காவல்துறையால கைது செய்யப்படுறாங்க. அப்ப நான் என்ன சிக்கல் என்ன பிரச்சனைன்னு பார்க்க போனா, அவங்களுக்கு ஒரு மகன் ஒருத்தவங்க, எட்டு வயது இருக்கக்கூடிய ஒரு மகன் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அந்த மகன் வீடு தீப்பத்தி எரிஞ்சு அந்த தீயில கருகி அப்புறம் வைத்தியசாலையில அனுமதிச்சிருக்கிறாங்க. சிகிச்சை பலன் இல்லாம அந்த பையன் வந்து இறந்து போயிட்டாங்க. இப்ப அம்மாவையும் அப்பாவையும் கைது செய்யறாங்க, இன்னும் ஒரு நபரையும் கைது செய்யறாங்க. அப்ப நான் யோசிச்சேன், இவங்க தான் ஏதோ வந்து கொண்டுட்டாங்களா, கொலை செஞ்சுட்டாங்களா, இல்லாட்டி தீய பத்த வச்சுட்டாங்களா, அம்மா அப்பா செய்ய மாட்டாங்களே, அப்படி செய்யறதுக்கு சந்தர்ப்பமே இல்லையே, மூணாவது ஒரு நபர் இருக்கிறார், அவர் எதுவும் செஞ்சுட்டேரோ, என்ன இது புரிய மாட்டேங்குது என்று இதை கொஞ்சம் நல்ல ஆழமா பாப்போம்னு வந்து இதெல்லாம் வந்து பார்க்க போனா தலையே சுத்துதம்மா. இந்த பிரச்சனை நிறைய குடும்பங்கள்ல, முக்கியமா தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இது நிறைய சம்பவங்கள் நடக்குது. அப்ப இந்த விஷயத்தை கட்டாயம் கதைக்கணும். ஏனெண்டா நிறைய குடும்பங்களுக்கு ஒரு வி- ஒரு விழிப்புணர்வா இருக்கணும். நீங்க உங்களோட ஆசா பாசத்துக்கு, உங்களோட சின்ன சின்ன அற்ப சொற்ப ஆசைகளுக்காக சில விஷயங்களை செஞ்சிடுறீங்க. உங்களோட பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு இந்த அம்மா அப்பா செஞ்ச தவறால அந்த பையன், எட்டு வயசு இருக்கக்கூடிய பையன் இன்றைக்கு இந்த உலகத்துல உயிரோட இல்லை. சரி, என்னதான் என்ற விளக்கத்தை நான் உங்களுக்கு முதலாவது சொல்றேன். இப்ப சில மாசத்துக்கு முதல்ல இருந்து இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குண்டா, இலங்கை நாட்டுல பலாங்கொடை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துலதான் அந்த சம்பவம் நடந்திருக்குது. ஒரு சில மாசத்துக்கு முதல் கணவனுக்கு மனைவிக்கும் எந்த நாளும் சண்டை, எந்த நாளும் பிரச்சனை, சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்ந்து கொண்ட இந்த குடும்பத்துல சில மாசத்துக்கு முதல் ஒரே சண்டை, பிரச்சனை, அட்டிப்படி சிக்கல் என்ற மாதிரியா இருந்திருக்கு. ஏன் என்று பார்க்க போனா, மனைவி ஒரு இன்னும் ஒரு நபரோட வந்து தவறான தொடர்புல இருக்கிறார் என்ற அடிப்படையில கணவனுக்கு மனைவிக்கும் சண்டை. எந்த பிரச்சனையும் தீர்த்து வைக்கலாம், எந்த பிரச்சனையும் வந்து ஒரு முடிவுக்கு வரும். ஆனா எந்த பிரச்சனையா இருந்தாலும் வந்து ஏதோ ஒரு, ஆனா இந்த மாதிரியான சிக்கல் கடும் சிக்கல், கதைக்கவும் முடியாது. இதை வந்து சிக்கலுக்குரிய விஷயங்கள். அப்ப பிரச்சனையாவே இருந்திருக்கு. முந்த நாத்து என்ன நடந்திருக்குண்டா, இந்த மனைவி, இந்த அக்கா என்ன செஞ்சிருக்காங்கண்டா, தவறான தொடர்புல இருக்கிறன்னு சொல்லப்படக்கூடிய அந்த நபரோட வீட்டை விட்டு முந்த நாத்து போயிட்டாங்க. அப்ப கணவர் என்ன செஞ்சிருக்கார், கணவரும் மனைவியை தேடி கணவரும் போயிட்டு, இப்ப வீட்டை யார் இருக்கிறது, எட்டு வயசு இருக்கக்கூடிய அந்த மகன், இவங்களோட மகன் இருக்கிறாங்க. இப்ப எல்லா இடமும் தேடி திரிஞ்சு போட்டு அந்த அப்பா, இந்த மகனினுடைய வந்து தந்தை வீட்டுக்கு வந்திருக்கிறார். அதிகாலையில வந்திருக்கிறார். வரும்போது வீடு அப்படியே தீப்பத்தி எரியுது. இதை பார்த்தோன்னே இவருக்கு இன்னும் கடுமை இல்லை. ஏற்கனவே வந்து மன உளைச்சல்ல மனுஷன் வந்து எல்லா இடமும் திரிஞ்சிட்டு வருது. ஆனா வீடும் தீப்பத்தி எரியுதுன்றோன்னு உள்ளுக்கு மகன் இருக்கு. அப்ப ஊர் சனமே சுத்தி நிக்குது. மகனை வந்து காவல்துறையும் வந்து இருக்குது. மகனை எப்படியோ தீயில, அதாவது அந்த தீ ஏதோ என்னமோ நடந்து தீ பத்தி இருக்கு போல, அந்த மகனை காப்பாத்தி வைத்தியசாலையில கொண்டு போய் அனுமதிச்சிருக்காங்க. ஆனா சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிடுச்சு. அதன் பிற்பாடு காவல்துறை என்ன செஞ்சிருக்குன்னா, இந்த அப்பாவை அம்மாவை அந்த தவறான தொடர்புல இருந்து இருந்தன்னு சொல்லப்படக்கூடிய அந்த நபரையும் காவல்துறை கைது செய்திருக்காங்க. இப்ப பாருங்க, இன்றைக்கு ஒரு உயிர் இல்லைன்னு, என்னத்துக்கு நீங்க திருமணம் பண்றீங்க? எந்த என்னத்துக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறீங்க? நீங்க சேர்ந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த பூமியில வாழணும் தானே. அப்புறமே இன்னொரு தொடர்பு, ஏன் இன்னொரு தொடர்பு? அப்ப திருமணம் பண்ணாதீங்க. அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப கோபமும் கவலையும் வருது. ஏன்டா அந்த எட்டு வயது சிறுவனினுடைய முகத்தை பார்க்கும்போது அவ்வளவு கவலையாக இருக்குது. ஒரு அழகான பையன், நல்ல தங்கமான பையன் மாதிரி இருக்கிறான். யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு எத்தனை பேர் வந்து குழந்தைகள் இல்லாம இருக்கிறாங்க. ஆனா நீங்க குழந்தைகளை பெற்றெடுத்து இப்படி தேவையில்லாத ஒரு ஒரு மோசமான செயல்களை செய்யறீங்களே. நிறைய குடும்பங்கள்ல இது போல த கவனமாக இருங்க. ஒன்றே ஒன்றை தான் சொல்ல முடியும். இது போல பல சம்பவங்கள். ஒரு பக்கம் இலங்கை நாட்டுல பார்த்தா ராணுவம் அடிச்சு கொள்ளுது, இன்னொரு பக்கம் பார்த்தா போதைக்கு அடிமையாகி நிறைய இளைஞர்கள் தவறான பாதையில போறாங்க. தொழில் வாய்ப்பு இல்லாம நிறைய பேர் படிச்சு போட்டு ரோட்ல நிக்கிறாங்க. மத்த பக்கம் பார்த்தா அரசியல்வாதிகள் போராட்டம் பண்றாங்க. சிக்கலாதான் இருக்கு இலங்கை நாட்டுல. உண்மையாகவே இந்த இலங்கை நாட்டுல தொடர்ச்சியாக வாழ முடியுமான்ற கேள்விதான் மக்களுக்கு வருது. இதுவும் போதாதுன்னு கள்ள தொடர்பு கள்ள தொடர்புண்டு குடும்பத்தை சீரழிக்கிற வேலையை பார்த்தா என்னண்டு குடும்பம் உருப்படும், என்னண்டு நாடு உருப்படும்? கொஞ்சமாவது சிந்திக்கிற இல்லையா? எத்தனை சம்பவங்களானே. அதே மாதிரிதான் இப்ப சில நாட்களுக்கு முதல் ஒரு கணவர் எங்க வவுனியால மனைவியை தவறான தொடர்புல இருந்த வந்து வெட்டி தலையை வெட்டி எடுத்துக்கொண்டு காவல்துறைக்கு போறேன். அதே மாதிரிதான் இன்னும் சில மாசத்துக்கு முதல்ல அதே மாதிரி ஒரு சம்பவம் மட்டும் இன்னும் ஒரு நபர் செஞ்சிருந்து. இது மனைவி மட்டும் இல்லை, கணவன் வந்து நல்ல சந்தோஷமா இருக்கிற குடும்பத்துல கணவன் பாத்தீங்கடா இன்னொரு நபரை தேடி போறதும், இன்னொரு பெண்களை. சில மனைவிமார் பாத்தீங்கடா என்னதான் இருந்தாலும் இன்னும் ஒரு நபர்களை தேடி போறது. ஏனம்மா இது போல செய்யறீங்க? இது போல தவறுகளால உங்களோட குடும்பம் தானே சீரழியுது. ரொம்ப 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 மோசமான சில விஷயங்கள். ஆயிரம் செய்திகள் ஆயிரம் விஷயம் கதைக்கிறதுக்கு இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயம் கட்டாயம் இப்ப இருக்கிற சமுதாயத்துக்கு தேவை, கட்டாயம் தேவை.